ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. உங்கள் வீட்டில் நீங்கள் வைக்காமலேயே துளசி செடி திடீரென வளர்ந்து வந்தால் அதுக்கு மிக முக்கியமான ஒரு அர்த்தம் இருப்பதா சொல்றாங்க. இதை பற்றி பார்க்கலாம். நீங்க துளசி செடியை நடாம அதுக்கான எந்த முயற்சியும் செய்யாம ஒரு சில நேரங்களில் துளசி செடி திடீரென உங்க வீட்டில் வளரும். இப்படி வளர்ந்தா லக்ஷ்மி தேவியோட ஆசி உங்களுக்கு மிக அதிகமாக கிடைக்கும் என சொல்றாங்க. இப்படி வரக்கூடிய துளசி செடியை நீங்க மிகவும் புனிதமா வழிபட வேண்டும் எனவும் சொல்றாங்க. வீடுதோறும் முற்றத்துல துளசி செடி இருக்க வேண்டும் என சொல்றாங்க. இதை அன்றாடம் விளக்கேற்றியும் வழிபட வேண்டும். துளசி செடி வாடினாலோ இல்ல சரியா வளராம இருந்தாலோ உங்க வீட்டுல எதிர்மறை ஆற்றல் இருப்பதா சொல்றாங்க. துளசி செடியை எப்போதுமே சுத்தமான இடத்துல வளர்க்க வேண்டும். அப்படி அசுத்தமான இடத்துல அது வளர்ந்தால் கூட அதை அங்கிருந்து அப்புறப்படுத்தி சுத்தமான இடத்துல நட வேண்டும் என சொல்றாங்க. உங்க வீட்டுல வளரக்கூடிய துளசி செடி திடீரென பச்சை பசேலென மாறினா உங்க பொருளாதாரம் மிக உச்சத்துல செல்லும் என சொல்றாங்க. அதிக அளவு பணவரவும் செல்வமும் சந்தோஷமும் அதிகரிக்கும் எனவும் சொல்றாங்க. அதுபோல துளசி செடி பூப்பதும் மிகவும் மங்களகரமா சொல்லப்படுது. துளசி செடி உங்க வீட்டுல பூத்தா அது மகிழ்ச்சி அதிகமா கொண்டு வருமாம். வீட்டுல வளம் அதிகரிக்கும் என சொல்றாங்க. பணத்திற்கு குறைவே இருக்காது என சொல்றாங்க. ஒருத்தருடைய வீட்டுல துளசி செடி இருந்தாலே அது புண்ணியமா கருதப்படுது. அந்த வீட்டுல அகால மரணம் இருக்காதாம், வியாதி ஏற்படாதாம். துளசியை அர்ச்சனை செய்து பூஜிப்பவர்களுக்கு மறுபிறவியும் கிடையாது என சொல்றாங்க. எந்த இடத்துல துளசி செடி வளர்ந்திருக்கிறதோ அங்க மும்மூர்த்திகளோட சகல தேவதைகளும் வாசம் செய்வதாகவும் சொல்றாங்க. துளசியின் காற்று பட்டாலே உங்களுடைய பாவங்களும் நோய்களும் விலகிவிடும் எனவும் சொல்லப்படுது. துளசியிலேயே பிரசாதமா நினைத்து உண்பவர்களுக்கு சகல பாவங்களும் நீங்கும் எனவும் சொல்லப்படுது. அதையும் தாண்டி இந்த துளசி பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டதாகவும் சொல்லப்படுது. நீங்க உங்க வீட்டுல துளசி செடியை வளர்த்தாலே அது சுற்றி இருக்கக்கூடிய காற்றை ஆரோக்கியப்படுத்தி உங்களுடைய சுவாசத்தை மேம்படுத்தும் எனவும் சொல்றாங்க.